சத்தமாக சொல்லிடுங்க.
ம் அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹமத்துல்லா.
சொல்லுங்க கொஞ்சம்.
இந்த நிகழ்ச்சி வந்து நிக்கா மஷூரான்னு சொல்லி பேரில் கிட்டத்தட்ட தமிழில் சொல்லணும்னா இது ஒரு சுயம்பரம் மாதிரி நடக்குது முஸ்லீம்களுக்காக. இது வந்து எல்லா மாவட்டங்களிலும் அக்கம் பக்கத்தில், மதுரையில் இருக்க அக்கம் பக்கம் இருக்கிற எல்லா மாவட்டங்களும், தமிழ்நாட்டில் இருக்க எல்லா இடத்துலேருந்தும் ஆட்கள் வந்திருக்காங்க. இது வந்து த மதுரையில் இப்போ முதல் தடவை நடத்துகிறாங்க. இதனால் ரொம்ப பலன் இருக்குது. இதில் என்ன பலன் அப்படின்னா, புரோக்கர்கள் இல்லாமல் நேரடியாக பேசி அவங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா அந்த மா பொண்ணு மாப்பிள்ளை பொண்ணு வீட்டுக்காரரும் மாப்பிள்ளை வீட்டுக்காரரும் சேர்ந்து பேசி முடிவெடுக்கிறாங்க. இது ஒரு நல்ல முயற்சி. இது மாதம் மாதம் நடத்தணும். இன்னும் இன்னும் கொஞ்சம் பெரிய அளவில் நடத்தி இன்னும் கொஞ்சம் நல்லா எல்லாருக்கும் பயனடைய மாதிரி இருக்கணும். இது வந்து ரொம்ப ஒரு அருமையான நிக முயற்சி. இந்த முயற்சி தொடரணும். இது இது இதை ஏற்பாடு செய்தவங்களுக்கு ஆயிரம் நன்றிகள், ஆயிரம் சலாத்துக்கள். நல்லது, அல்ஹம்துலில்லாஹ்.
மதுரை மோபுபாளையத்தில் இந்த பகுதியை சேர்ந்த நிக்கா பவுண்டேஷனுடைய பொறுப்பாளர் சாதிக் பாட்சா அவர்கள் மிகவும் சிறப்பான முறையில் இஸ்லாமியர்களுக்கான பெண் வீட்டாரையும் ஆண் வீட்டாரையும் ஒரே இடத்தில் வர வைத்து அதை சிறப்பான முறையில் அதில் யார் யாருக்கு பிடிக்குதோ அதை ஒன்றிணைத்து இலவசமாக இந்த சேவையை வந்து இவங்க செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இவங்களுடைய இது வந்து நிக்கா பவுண்டேஷன். இன்றைக்கி நிகழ்ச்சி பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட பொண்ணு வீட்டிலேருந்து ஒரு நூறு குடும்பம் வந்திருப்பாங்க, மாப்பிள்ளை வீட்டார்லேருந்து நூறு குடும்பம் வந்திருக்காங்க. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எல்லா பகுதியிலேருந்து இந்த நிக்கா பவுண்டேஷனை வந்திருக்காங்க. இன்றைக்கி ஒரு சிறப்பான முறையில் இந்த மஹபூபாளையத்தில் நடந்து கொண்டு இருக்கின்றது. இதனுடைய பயன் என்ன அப்படின்னா, நம்மகிட்ட இருக்கக்கூடிய பொண்ணுக்கு மாப்பிள்ளை எங்கேயோ இருக்குன்னு நம்மளுக்கு தெரியாத ஒரு சூழ்நிலைமை இருக்கும். அதை இவங்க ஒருங்கிணைப்பு பண்ணி ஒரு சிறப்பான முறையில் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இவங்களுக்கு மனதார நாங்கள் வந்து இந்த பகுதி மக்கள் சார்பாக நாங்கள் பாராட்டுக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். ஏன்னா இன்றைக்கி இஸ்லாமிய பெண்களுக்கு இஸ்லாமிய ஆண்களுக்கு ஒரு வரதட்சணைகள் அதெல்லாம் இல்லாமல் ஒரு அளவான முறையில் ஒரு நல்ல குடும்பங்களை வந்து இந்த நிக்கா பவுண்டேஷன் வந்து உதவி செய்யுது. இதனால் வந்து பல திருமணங்கள் ஏற்கனவே அவங்க நடத்தி பண்ணி கொடுத்துருக்காங்க. இப்பயுமே வந்து ஒரு சிறப்பான நிகழ்ச்சியாக தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அனைத்து பகுதியிலிருந்தும் அந்த மணமகன் வீட்டாரும் மணமகள் வீட்டாரும் இங்கே வந்திருக்காங்க. வந்து இப்போ அவங்க யார் யாருக்கு பிடிக்குதோ அந்த இதை வந்து ஒருங்கிணைத்து பேசி வச்சு இப்போவே அதை வந்து முடித்து அடுத்தடுத்த கட்டத்துக்கு வந்து அவங்க கொண்டு போகிறாங்க. இவங்க அந்த சாதிக் பாட்சா இவங்க பண்ணக்கூடிய இந்த நிர்வாகத்தை வந்து நாங்கள் மனதார அந்த மாதிரியில் வந்து நாங்கள் வந்து பாராட்டுக்களை தெரிவிச்சுக்கிறோம். இதன் மூலியமாக இன்றைக்கி ஒரு ஐம்பதுக்கும் மேற்பட்ட குடும்பங்கள் மணமகன் மக மணமகள் வந்து சேர்ந்து ஒரு பார்க்க இணைந்து ஒரு அந்த இது நிச்சயம் ஒரு பண்ணக்கூடிய ஒரு சூழ்நிலைமை வருது. அது வந்து உண்மைக்கே வந்து சந்தோஷமாக இருக்குது. இவங்களுடைய சேவையை வந்து நாங்கள் அந்த நிக்கா பவுண்டேஷன் சேவையை வந்து மனதார பாராட்டுறோம். அதே போல் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அனைத்து பகுதியில் உள்ள மக்களும் இந்த செய்தியை அறிஞ்சு நீங்கள் இந்த பகுதியில் உள்ள நிக்காஹ் பவுண்டேஷனுடைய நிர்வாகிகளை தொடர்பு செஞ்சீங்கன்னா உங்களுக்கு புரோக்கர் கமிஷனே கிடையாது, இலவசம்தான் அவங்களுக்கு. அந்த அளவுக்கு அவங்க வந்து சேவை செய்து மனப்பான்மையோடு செய்கிறாங்க என்பதை நாங்கள் தெரியப்படுத்திக் கொள்கின்றோம். உங்களுக்கு
இல்லை, இது எந்த மதுரை மாவட்டம் மட்டும் இருக்கா, பக்கத்து மாவட்டம்?
எல்லா மாவட்டத்தில் இருந்தும் தமிழ்நாடு முழுவதும் இது வந்து முதல் முதல் முறையாக இதை வந்து இந்த இதை செஞ்சுருக்காங்க. நல்லா சரி, எல்லா மாவட்டத்திலிருந்தும் கிட்டத்தட்ட ஒரு இரநூறு குடும்பங்கள் வந்திருக்காங்க இங்கே. நீங்களே இங்கே பார்த்தா தெரியும், அந்த அளவுக்கு எல்லாருமே இருக்காங்க. அதில் வந்து ஆர்வமாக இருக்காங்க. எங்கள் பிள்ளைக்கு வந்து பொண்ணு கிடைக்கல, எங்கள் பிள்ளைக்கு மாப்பிள்ளை கிடைக்கலன்ட்டு இப்போ இந்த நிகழ்வில் வந்து கலந்துக்கிட்டு அவங்கவுங்க சந்தோஷமாக அந்த தேர்வை வந்து அவங்களே செய்கிறாங்க, நம்பிக்கையோடு வந்து செய்கிறாங்க. இவங்களுமே வந்து இலவசமாக தான் பண்ணித்தராங்க, எந்த புரோக்கரேஜ் காசும் எதுவும் கிடையாது. இதை நீங்கள் பார்க்குறவங்க இஸ்லாமியர்கள் யார் வேணாலும், நீங்கள் அது உருது முஸ்லீமாக இருந்தாலும் சரி, தமிழ் முஸ்லீமாக இருந்தாலும் சரி, எல்லாரும் நீங்கள் தொடர்பு கொண்டு இதில் வந்து பயன்பெற வேண்டும் என நாங்கள் அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். உங்களுக்கு.